நம்ம பெண்ணகரம் ஏரிக்கரில் இருக்க குபேர சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ல பாத்தீங்கன்னா ஆடி தள்ளுபடி ஆஃபர் சும்மா தெறிக்க விட்டுருக்காங்க. மறக்காம இந்த வீடியோ சேவ் பண்ணிட்டு ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிட்டு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணாம இருந்தா ஃபாலோ பண்ணிக்கோங்க. இவங்க கிட்ட சிந்தாமணியூர் இளம்பிள்ளை பட்டு எல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் 400 ரூபாயில இருந்து 40,000 வரையும் பாத்தீங்கன்னா சேல் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க கிட்ட காட்டன் புடவை எல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் 250 ரூபாய்க்கு பாத்தீங்கன்னா சேல் பண்றாங்க. அதுக்கு 35% ஆஃபரும் போட்டிருக்காங்க. சிந்தட்டிக் புடவை எல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் 200 ரூபாய்க்கு 30% ஆஃபரும் கொடுக்குறாங்க. சில்க் சாப்டி புடவை வெறும் 450 ரூபாய்க்கு 40% ஆஃபரும் கொடுக்குறாங்க. காட்டன் கவுன் வெறும் 299 ரூபாய்க்கு 25% ஆஃபரும் கொடுக்குறாங்க. சிந்தட்டிக் கவுன் வெறும் 399 ரூபாய்க்கும், லோயர்லாம் வெறும் 299 ரூபாய்க்கும், சின்ன குழந்தைங்க பேண்ட் எல்லாம் வெறும் 199 ரூபாய்க்கும், 1 வயசு பசங்கள இருந்து 7 வயசு பசங்க வரைக்கும் கோட் ஷர்ட்டும் வச்சிருக்காங்க. டி ஷர்ட் பாத்தீங்கன்னா சின்ன குழந்தைல இருந்து பெரிய ஆளுங்க வரைக்கும் பாத்தீங்கன்னா வச்சிருக்காங்க. சின்ன குழந்தைங்க சட்டை பேண்ட் எல்லாம் வெறும் 99 ரூபாயில இருந்து 250 ரூபாய் வரையும் பாத்தீங்கன்னா வச்சிருக்காங்க. இவங்க கிட்ட 10 பீஸ் சால்லாம் பாத்தீங்கன்னா வெறும் 249 ரூபாய்க்கும், 5 பீஸ் லெகின்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் 499 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இது மட்டும் இல்லாம டாப்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா 3 டாப் பாத்தீங்கன்னா வெறும் 500 ரூபாய்க்கு தான் கொடுக்குறாங்க. இது மட்டும் இல்லாம 500 ரூபாய் புடவைக்குள்ள 15% ஆஃபரும் பாத்தீங்கன்னா கொடுக்குறாங்க. இந்த கடையில வாங்குற ஒவ்வொரு துணிக்குமே ஆடி தள்ளுபடி ஆஃபர் பாத்தீங்கன்னா போட்டிருக்காங்க. நம்ம பெண்ணாரத்துக்குள்ள இருந்து இந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா இந்த ஆஃபர் யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. சோ உடனே போங்க.